அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா கந்த சஷ்டி அன்று இந்த ஒரு பொருளை தானமாக கொடுங்க, கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும், தவற விடாதீர்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நாம் அன்னைக்கு தானம் செய்யணும், இந்த மகா கந்த சஷ்டி அன்னைக்கு எப்படி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த மகா கந்த சஷ்டி ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு ஊர்லேயுமே முருகன் கோவில்கள் இருக்கக்கூடிய இடத்துல சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் ஊருக்கு அருகில் எந்த முருகன் கோவிலில் சூரசம்ஹாரம் நடக்கிறதோ அங்கு சென்று வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த சூரசம்ஹாரத்தை பாருங்கள். அம்மா எங்கள் ஊரில் அப்படியெல்லாம் போய் பார்க்க முடியாது, நாங்கள் ரொம்ப தூரமாக இருக்கிறோங்கிறவங்க திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் சிறப்பாக நடைபெறும். அதை எல்லா டிவி சேனல்லையும் நேரடி ஒளிபரப்பு செய்வாங்க. அதை பார்த்து கண்டு மகிழுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மகா கந்த சஷ்டி அன்று இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஏழு நாள் விரதம் இல்லையா? ஆனால் இதில் ஒரு நாள் விரதமும் இருப்பாங்க. அதாவது மகா கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் நடக்கிற அன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கக்கூடியவர்களும் இருக்கலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த சஷ்டி விரதம் பெரும்பாலும் குழந்தை வரத்திற்காக இருப்பாங்க. கணவன் மனைவி இருவருமாக விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கணவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறாருமா, அவங்களால முடியாது அப்படிங்கிறவங்க கூட மனைவி மட்டுமே விரதம் இருக்கலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. சரி, இப்போது ஏழு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் சூரசம்ஹாரம் நிறைவான பிறகு தலைக்கு குளிச்சிட்டு அதுக்கு அடுத்து தான் முருகருக்கு நெய்வேத்தியம் வச்சு நாம் அவரை வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு நீங்கள் என்ன நெய்வேத்தியம் வைக்கிறீங்களோ அதை கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து சூரசம்ஹாரம் நிறைவடைந்தது அப்படிங்கிறதற்காக மட்டும் தான். அவ உடனே நீங்கள் வடை பாயாசத்தோட எல்லாம் சாப்பிடக்கூடாது. என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கிறீங்க? ஒரு சக்கரை பொங்கல் வச்சுருக்கிறீங்களா? இல்லை இதில் கலவை சாதங்கள் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் ஆறு வகையான கலவை சாதங்களை செய்து வைத்து முருகப்பெருமானை வந்து வழிபாடுகள் செய்யலாம், அது சிறப்பு. இந்த தொடர்ந்து விரதம் இருக்கக்கூடியவர்கள் ஆறு ஏழு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள், அம்மா எங்களால் வந்து அதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு சக்கரை பொங்கல் அந்த மாதிரியான ரொம்ப எளிமையாக பால் பாயாசம் இது மாதிரியான நெய்வேத்தியங்களை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். வழிபாடு நிறைவடைந்த பிறகு அதிலிருந்து கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு அந்த விரதத்தை அப்படியே முடிக்கக்கூடாது. நீங்கள் ஏழாவது நாள் தான் தொடரணும். ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் அந்த பிரசாதத்தை உண்டு கொண்டு உங்களுடைய விரதத்தையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு நாம் என்ன ஒரு பொருளை வந்து தானமாக கொடுக்கணும். அதிலேயும் குறிப்பாக குழந்தை வரம் வேண்டி முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் நீங்கள் இந்த ஒரு பொருளை தானமாக கொடுங்க. அடுத்த மகா கந்த சஷ்டி வருவதற்குள் கண்டிப்பாக முருகனே உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார். இது சத்தியம். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் இந்த குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கக்கூடியவர்களும் சரி, இல்லைம்மா நாங்கள் ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்குறோம், எங்களால் விரதமெல்லாம் இருக்க முடியலை, அன்றைய தினம் நாங்கள் வழிபாடு மட்டும்தான் செய்வோம் அப்படின்னாலும் சரிங்க, குழந்தை வரத்திற்காக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக செய்யுங்க. என்ன ஒரு பொருள் அப்படின்னா பாலூட்டும் சங்கு. குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவோம் இல்லைங்களா, அந்த சங்கு வாங்கி எல்லாருக்கும் முடிந்த வரைக்கும் நீங்கள் தானமாக கொடுங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கையில் பதினொன்று, இருபத்தொன்று, ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் அதை தானமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு குழந்தை வரம் நிச்சயமாக கிடைக்கும். முருகப்பெருமானே குழந்தையாக உங்களுக்கு வந்து பிறப்பார். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வரத்திற்கு மட்டும்தான் நம்ம அந்த ஒரு பொருளை வந்து தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ மற்றவர்கள் என்ன பண்ணுவது அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு சாம்பார் சாதம் செய்து அன்னதானம் செய்யுங்க. ரொம்ப விசேஷம். அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பின்பு சாம்பார் சாதம் வந்து அன்னைக்கு நீங்கள் அன்னதானம் செய்யணும் முடிந்த வரைக்கும். நீங்கள் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செஞ்சு எடுத்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு படைச்சிட்டு உங்களுக்கு கொடுப்பாரு. அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த பிரசாதத்தை நீங்கள் கொடுக்கலாம். நல்ல வசதியாக இருக்கிறோம் அப்படின்னா நிறைய செஞ்சு நிறைய பேருங்களுக்கு அன்னைக்கு சாம்பார் சாதம் செஞ்சு அன்னதானம் செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மகா கந்த சஷ்டி அன்று நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் வெளியில் இருக்கக்கூடிய எதிரிகளையும் சரி, நம்முள்ளே இருக்கக்கூடிய எதிரிகளும் சரி, நமக்குள்ளே என்ன எதிரி இருப்பாங்க? கோபம், பொறாமை, போட்டி, இந்த மாதிரி தீய குணங்களையும் அவர் அகற்றுவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இந்த மகா கந்த சஷ்டி அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் முருகப்பெருமான் நீக்குவார். இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான ஒரு நாட்களாக உங்களுக்கு வந்து அமையும். இந்த மகா கந்த சஷ்டி அன்று தினம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம்.
எல்லா முருகன் கோயில்லையும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான வழிபாடுகள் அனைத்தையுமே செய்வாங்க. அன்றைய தினமாவது கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பின்பு கண்டிப்பாக குளிக்கணுங்க. அதை நிறைய பேர் வந்து இப்போது குளிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் திருச்செந்தூர்லேயே பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பின்பு எல்லாரும் கடலில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முருகப்பெருமானை போய் தரிசனம் செய்வாங்க. இப்போது எல்லாராலையும் திருச்செந்தூர் வந்து போக முடியாது. அப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சூரசம்ஹாரம் பார்த்து முடித்த பின்பு எப்பொழுது சூரனினுடைய தலை கீழே விழுகிறதோ அதை பார்த்து முடித்த பின்பு போய் குளிச்சுட்டு அதுக்கு அடுத்து தான் நீங்கள் வழிபாடுகளை வந்து செய்யணும். இது வீட்லேயும் சரி, கோவிலில் இருக்கக்கூடியவர்களும் சரி, இந்த முறையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கக்கூடியவர்கள் சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பின்பு குளிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். தொடர்ந்து ஏழு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் பூர்த்தி செய்யக்கூடாது. ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு தான் உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த கடுமையாக விரதத்திலேயே மிக மிக கடுமையான விரதம் கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தொடர்ந்து நாம் ஒரு ஏழு நாட்கள் உணவு ஏதும் உட்கொள்ளாமல் நாம் விரதத்தை கடைப்பிடிக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த விரதத்தை கடைப்பிடிப்பவர்கள் வாழ்க்கையில் அனைத்து செல்வ நலன்களையும் கொடுப்பார் முருகப்பெருமானால. முருகனை சரணாகதி அடைஞ்சிருங்க. எனக்கு நீ தான் பொறுப்பு, உன்னை நம்பி இருக்கிறேன், நீ தான் என்னுடைய கடைசி நம்பிக்கை, கைவிட்டுடாத முருகா அப்படின்னு அவரை கையெடுத்து அவரைகிட்ட சரணாகதி அடையுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.